ஆ போடலாமா? ஸ்ரீ குருப்யோ நமஹ. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். இப்பொழுது பலருடைய கேள்விகள் என்ன, அவருடைய மனதில் இருப்பது என்ன என்று நமக்கு தெரிந்த வரையில் அதற்கான சமாதானத்தை சொல்கிறோம். ஒரு விழா, ஒரு சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லத்தில் நடைபெறுகின்றன என்று வைத்துக்கொள்வோம். நாம் உறவினர்கள், தெரிந்தவர்கள், முக்கியமானவர்களுக்கு சன்மானம் வழங்குகிறோம், மரியாதை செலுத்துகிறோம். அந்த வகையில் நம்முடைய உறவினர்களுக்கெல்லாம் புதிய துணி வகைகளை எடுத்து கொடுத்து மகிழ்கிறோம். அதனுடைய காரணம், அவர்கள் எல்லாம் எவ்வளவு நம்மீது வைராக்கியமோ அல்லது வைரமோ பகையோ கொண்டிருந்தாலும் அவைகளெல்லாம் விடுத்து நம் இல்ல விழாக்களுக்கு வந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்பது அதனுடைய அர்த்தமாகும். இதில் வருந்தத்தக்க ஒரு விஷயம் என்னவென்றால், மனைவி இல்லாதவருக்கு புடவையோ ரவிக்கையோ கொடுக்கக்கூடாது, வெறும் வேஷ்டி அல்லது ஆண்களுக்கான துணிகளை மட்டும் கொடுத்தால் போதும் என்று ஒரு வழக்கம் வந்துவிட்டது. அது எப்படி என்று தெரியவில்லை. எந்த தர்மசாஸ்திரத்திலும் மனைவி இல்லாதுவிட்டால் நாம் ஒருவருக்கு வெறும் ஆணுடை மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்பது இல்லை. இரண்டாவதாக, நாம் அவருடைய மனதின் முழுமையான ஆசீர்வாதத்தை எடுத்து நமக்கு வழங்க வேண்டும் என்றுதான் அந்த ஒரு பரிசை கொடுக்கிறோம். ஆனால் மனைவி இல்லாதவர்களுக்கு நீங்கள் ஒரு ரவிக்கை துணியோ புடவையோ சேர்த்து கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் மனைவி இல்லை என்பதை நீங்களே மீண்டும் ஞாபகப்படுத்தி விட்டு விடுகிறீர்கள். அதன் மூலம் அவர்களிடமிருந்து உங்களுக்கு முழு ஆசீர்வாதம் வருமா என்றது கேள்விக்குறியே. ஆக இப்பொழுதாவது இனிமேலாவது நம் இல்ல வழக்கங்களில் எப்படி இருந்தாலும் நாம் பெரியவர்களுக்கோ சிறியவர்களுக்கோ மனைவி இல்லாத நபர்களுக்கும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆண் உடையை மட்டும் இல்லாமல் கூட சேர்த்து ஒரு பெண் உடை, அதாவது புடவை, ரவிக்கை துணி ஏதாவது சேர்த்து கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய மனது முழுமை பெற்று அவருடைய ஆசீர்வாதமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஆகையால் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நான் கூறுவது என்னவென்றால், நாம் இல்லத்தில் எந்த விதமான ஒரு நிகழ சுப நிகழ்வுகள் நிகழ்ந்தாலும் நம்முடைய உறவினர்களுக்கு, மனைவி இல்லாத உறவினர்களுக்கு நாம் கொடுக்கும் பொழுது குறைந்தபட்சம் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஆண் உடையுடன் சேர்த்து ஒரு ரவிக்கை துணையாவது கொடுக்க வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இது எந்த தர்மசாஸ்திரத்திற்கும் விரோதமானது அல்ல. கூட மனைவிக்குத்தான் ஒருவர் அந்த பெண் உடையை கொடுக்க வேண்டும் என்று இல்லை. அவருடைய கூட பிறந்தவர்கள் இருக்கலாம், அல்லது அவருடைய மகள்கள் இருக்கலாம். யாருக்காவது அது உபயோகப்பட வேண்டும். கூட தவிர நமக்கும் ஒரு தம்பதிகளுக்கான வஸ்துவை, புடவை, வேஷ்டி போன்ற நிலையை குறையாது செய்ய வேண்டும். நாமே அதை குறைத்து செய்தால் அதனால் நமக்கு பாதிப்பும் ஏற்படும் என்பதை சொல்லிக்கொண்டு அனைவரும் உச்சிதமாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாராயண நாராயண நாராயண.